ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்னோடய channel S spice of life. என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்கும், இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் welcome பண்ணுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய சேனலில் நான் வந்து கோழி ஆனை தான், அதுவும் கம்மியான கோழியை வச்சு எப்படி வந்து ஆனை வந்து ஆனைன்னா குழம்பு வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ தான் கோழி எடுத்திருக்கேன். அந்த வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து முதல்ல ஆயில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நான் வீடியோ எடுக்கலை, அதனால் வாயால் சொல்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, வெந்தயம், இன்னும் பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வெடிக்க விட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக பிரியாணிக்கு இவ்வளோ மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதையும் நல்லா ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. வெட்டி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின அப்புறம் 1.5 தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கட்டும், ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் அளவு வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருப்பேன், நீங்கள் வந்து சின்ன ஸ்பூனால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கின அப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்த அப்புறம் நம்ம இன்றைக்கி மிளகாய்த்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணும், சில பேர் காரம் நல்லா சாப்பிடுவீங்க, இல்லை ரொம்ப கம்மியாக சாப்பிடுவீங்க சில பேர். அவங்கவுங்க வயிற்றுக்கு ஏற்றாப்புல எப்படி வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டு மிளகா வந்து ரொம்ப காரம் இல்லை, அதனால் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் 1/4 கிலோ தான் கோழி எடுத்திருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு 2 எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் வந்து தயிரும் உப்பும் போட்டு ஊற வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்க்க போகிறேன். சேர்த்த அப்புறம் அது கோழி வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நல்லா நான் வதக்கி விட போகிறேன். ஆயில் பிரிகிற வரையும் நல்லா கைவிடாமல் வதக்கிட்டு ஆயில் வந்து நல்லா பிரியணும். அது வரையும் நீங்கள் வந்து சிக்கன் வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணுவோம். இப்போ நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கரம் மசாலா சேர்க்குறேன். சக்தி மசாலா தான் எடுத்திருக்கேன். அது ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 1.5 சம்சா அளவுக்கு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்தப்புறம் நான் வந்து இப்போ தேங்காய் பாலில் தண்ணி பாலுன்னு சொல்லுவாங்க, கடைசியாக 3வது பால், அது வந்து இன்றைக்கி வந்து தண்ணியாக இருக்கிற பாலை சேர்த்துருக்கேன். அப்போ கூட வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து நான் வந்து கெட்டியான பால், ஃபஸ்ட்டு பாலுன்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு நான் வந்து தேங்காய் வந்து ஒரு அரை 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 மூடியிலே உங்களுக்கு பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். கா தேங்காய்னு சொல்கிறேன். தேங்காயில் வந்து பாதாம் பருப்பு ஒரு 5-6 போட்டு நல்லா வந்து ட்ரை ஃப்ரை அதாவது எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் வந்து ட்ரையாக இருக்க மாதிரி, அந்த சட்டி ட்ரையாக இருக்கிற மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் வறுத்திங்கன்னா கோல்டன் கலரில் வரும். அதையும் தேங்காவையும் பாதாமையும் வறுத்திங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு தண்ணி ஊற்றாமல் அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து இன்றைக்கி அந்த பேஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஒரு சம்சா ஒன்றரை சம்சா வந்துச்சு. ஒன்றரை சம்சா எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா புதினா இலைகள் வந்து மேலே தூவி விட்டு நீங்கள் குக்கரை மூடிடுங்க. உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. ஒரு இதை செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலாட்டி உப்பு போட்டுக்கிட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டுருங்க. 2 விசில் விட்ட அப்புறம் நான் இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். 2 விசில் விட்டாச்சு. விசில் அடங்கினோட்டி இன்றைக்கி ஓப்பன் பண்ணுவோம். எனக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு ஆனால் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் தனியாக தான் வச்சேன். எனக்கு தனியாக நல்லாயிருக்கு. ஓகே, உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு கரெக்டாக இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த ஆணை வந்து அதாவது குழம்பு சிக்கன் குழம்பு வந்து நான் சப்பாத்திக்காக தான் வச்சேன். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னும் ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். கம்மியான கோழி இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள்.